சிறை சமீப காலத்தில் நான் பார்த்த திரைப்படங்களில் குறிப்பாக அந்த நீதிமன்ற காட்சியில் சிறை கைதியாக அப்துல் ரவுப்பாக நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட அவனும் அவன் நேசித்த காதலியும் நேருக்கு நேராக பார்க்கின்ற அந்த தருணத்திலிருந்து படம் முடிகின்ற வரையில் என் கண்களில் இருந்த நீர் முழுவதுமாக நான் துடைத்து கொண்டே இருந்தேன். ஒரு மிக சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு படப்பை இந்த படத்தினுடைய இயக்குனர் சுரேஷ் அவர்கள், அவருடைய தாயார் ராஜகுமாரி சுரேஷ் ராஜகுமார் என்ற அந்த இயக்குனர் திரு வெற்றிமாறன் அவருடன் பணியாற்றி இன்றைக்கு தனியாக ஒரு திரைப்படத்தை அவர் இயக்கியிருக்கிறார். இது ஒரு முதல் படம் இயக்கியது போலே தெரியவில்லை. படத்தின் தொடக்கத்திலிருந்து படம் முடிகின்ற வரையில் மிக நேர்த்தியாக மிக அழகாக கதை களத்தை அவர் நகர்த்தியிருக்கிறார். எந்த இடத்திலும் ஒரு ஆபாசம் இல்லை, ஒரு அருவருக்கத்தக்க வசனம் இல்லை. குறிப்பாக இன்றைக்கு இந்தியாவில் மதத்தின் பெயரால் மக்களை எப்படி பிளவுபடுத்துகிறார்கள் என்பதை கூட ஒரே ஒரு காவல் உதவி ஆய்வாளருடைய அந்த சொல்லின் ஊடாக தமிழீழ மண்ணில் கொத்து கொத்தாக நம் தொப்புள் கொடி உறவுகள் அங்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் படுகொலை செய்யப்பட்ட போது தமிழ்நாட்டில் முதலில் தன் உயிரை தந்திட்டவன் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அப்துல் ரவுப். அவருடைய பெயரை சொல்லி அந்த உதவி ஆய்வாளர் நானும் ஒரு முஸ்லீம் தான் என்று சொல்லுகின்ற போது அடுத்த வரி சொல்லுகிறார், நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன் என்று. ஆக இந்த மண்ணில் வாழ்கின்ற எமது இஸ்லாமிய உறவுகள் அவர்கள் அந்நிய தேசத்திலிருந்து இந்த மண்ணுக்கு வந்தவர்கள் அல்ல, இந்த மண்ணின் பூர்வீக குடிகள். அவர்கள் ஏற்றுக்கொண்ட இஸ்லாம் என்கிற ஒரு மார்க்கத்தை வைத்து இங்கு அவர்களை தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாகவும் சித்தரித்து மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற சக்திகளுக்கு ஒரு சரியான சாட்டை அடி அந்த ஒரே ஒரு வார்த்தைகள். அதற்கு பிறகு நீதிபதியாக நீதிமன்றத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நீதி அரசர் அவர்கள் மக்கள் நீதிபதியாக என் கண்முன் விரிந்தார். சமீபத்தில் கூட இது போன்ற அடித்தளத்தில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீதி வழங்கி தண்டிக்கப்பட்டிருக்கிற செம்மல் என் கண்முன் வந்தார். அதே நீதிபதி மாறி இன்னொரு அமர்வில் அப்துல் ரவுப் நேர்நிறுத்தப்படுகின்ற போது அமர்ந்த நீதிபதி தற்போது நீதியரசர்கள் எப்படி நீதி பரிபாலன முறையை கையாளுகிறார்கள் என்பதற்கு உதாரணமாக தான் சொல்ல வந்த கருத்தை புரிந்து கொள்ளக்கூடிய சமூகம் புரிந்து கொள்ளட்டும் என்கிற அடிப்படையில் மிக நேர்த்தியாக அழகாக நம்முடைய இயக்குனர் அவர்கள் அதை காட்சிப்படுத்தியிருந்தார். இந்த படத்தின் கதை ஆசிரியர் அவர்களும் வசனகர்த்தா அவர்களும் படத்தின் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் உண்மையிலேயே தமிழ்ச் சமூகம் மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை எடுக்க வேண்டும். நாம் அனைவரும் சேர்ந்து அவர்களை மனதார பாராட்ட வேண்டும். அந்த அப்துல் ரவுப் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயுள் விதிக்கப்பட்ட அந்த விதிக்கப்படாத விசாரணை கைதி, அவர் கையிலே வச்சிருக்கிற அந்த மஞ்சள் பை ஒரு விநாயகர் படம் பொறித்த ஒரு பை. அவர் காதலித்த அவருடைய காதலி ஒரு இந்து சமூகத்தைச் சேர்ந்த பெண். ஆக கதை களத்தை எப்படி இரு சமூகங்களும் இந்த தமிழர் நிலத்தில் ஒரு புரிதலோடும் ஒரு பக்குவத்தோடும் வாழ்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த படத்தை நம்முடைய இயக்குனர் அவர்கள் இயக்கி தந்திருக்கிறார்கள். நாம் எப்போதும் சொல்வது போல் இது தமிழர் நிலம், இது தந்தை பெரியார், இங்கு புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், இங்கு தமிழ் தேசிய தந்தை ஐயா புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன் போன்ற எண்ணற்ற தமிழ்ச் சமூகத்தின் ஆளுமைகள் இந்த மண்ணை எவ்வளவு மிகச் சிறப்பாக தங்கள் கருத்துக்களை எடுத்து வைத்து பக்குவப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த படத்தினுடைய ஒவ்வொரு காட்சிகளையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது உண்மையிலேயே இது மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய ஒரு படம், சமூக நல்லிணக்கத்திற்கு உரிய ஒரு படம். அதாவது மிகப்பெரிய பொருள் செலவில் இந்த படம் எடுக்கப்படவில்லை. ஒரு பேருந்து, காவல் நிலையம், சிறை, நீதிமன்றம், அவர்கள் பயணித்த மகிழுந்து அல்லது இது போன்ற ஒரு அற்புதமாக ஒவ்வொரு கதை களத்தையும் மிக அழகாக நேர்த்தியாக நகர்த்தியிருக்கிறார்கள். நான் இந்த படத்தை உண்மையிலேயே ரொம்ப நாட்களுக்கு பிறகு விடுதலை பார்த்தேன். நான் திரையரங்குகளில் அதிகமாக படம் பார்ப்பதில்லை. இது போன்ற முன்னோட்ட காட்சியும் அதிகமாக திரை நண்பர்கள் அழைக்கின்ற போது செல்வதில்லை. காரணம், அதில் ஏதாவது நமக்கு உடன்படாத கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் நாம் அதை பாராட்டி பேச வேண்டும் என்கிற சூழல் நம் தள்ளப்படலாம் என்று நான் தவிர்த்து விடுவேன். ஆனால் உண்மையிலேயே இந்த படத்தை பார்க்கின்ற போது, குறிப்பாக இடைவெளிக்கு பிறகு படம் முடிகின்ற வரையில் என்னால் கண்ணீரை தொடக்கவே முடியவில்லை. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் மக்களின் மனங்களை மிகவும் ஒரு என்ன சொல் ஒரு கனத்த ஒரு இதயத்தோடு தான் நான் இடைவெளிக்கு பிறகு அந்த படத்தை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த வகையில் இன்றைய தமிழ்நாட்டுக்கு, தமிழ் சமூகத்திற்கு தேவையான ஒரு படைப்பை நம்முடைய இயக்குனர் அவர்கள் தந்திருக்கிறார். அவருக்கும் அவருடைய குழுவுக்கும் இது போன்ற கதையுள்ள படத்தை தயாரிப்பிற்கு முன்வந்த தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும், இதற்கான காட்சி அமைப்புகள், ஒளிப்பதிவாளர்கள் எல்லாம். அதில் இன்னொன்று, அந்த சிறை வந்து அவர் அனுமதி பெற்று எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அது வந்து வேலூர் சிறையினுடைய அப்படியே அந்த சிறை காட்சி. நான் உடனே நம்முடைய அருமை தோழர் செந்தில்வேலிடம் சொன்னேன், இது அப்படியே சிறையில் நடப்பது போலே நடக்குது, ஒருவேளை இது வந்து அனுமதி வாங்கி எடுத்திருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை அவர்கிட்ட எழுப்பினேன். உடனே இடைவெளிக்கு பிறகு நம்முடைய தோழர் அருள்மொழி அக்காவும் அதை என்கிட்ட கேட்டாங்க. ஆக அந்த அளவுக்கு அப்படியே ஒரு உண்மையான தத்துரூபமான காட்சிகள். அது திரு விக்ரம் பிரபுனுடைய நடிப்பு, கதாநாயகனுடைய நடிப்பு, கதாநாயகனுடைய கதாநாயகனாக அவருடைய நடிப்பு, அவருடைய காதலியாக இருந்த அவர் யதார்த்தமான அந்த நடிப்பு, அவருடைய அம்மா, அவருடைய சகோதரி, அதில் வில்லனாக நடித்திருந்தவர்கள் கூட அவரவருடைய பாத்திரத்துக்கு ஏற்றவாறு இந்த படத்தில் மிகச்சிறப்பாக தங்களுடைய அந்த கதை பாத்திரங்களை ஏற்று தமிழ் சமூகத்திற்கு ஒரு நல்ல ஒரு படைப்பை நமக்கு இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி அவர்கள் தந்திருக்கிறார்கள். அவருக்கும் அவரை உருவாக்கிய அவருடைய குரு நம்முடைய விடுதலை படத்தை தந்துட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு விடுதலை படையை, தமிழ் தேசிய போராளிகளை, புலவர் கலியபெருமாளை, தோழர் தமிழரசனை, அவரோடு அந்த படையில் நின்று பணியாற்றிய எண்ணற்ற தோழர்களை கொண்டு சேர்த்தவர்களுக்கும், குறிப்பாக அதில் காவலர்கள் அவரை பற்றி சொல்லணும். ஏன்னா நானும் பல வழக்குகளுக்காக நீதிமன்ற காவலுக்கு காவலர்களோடு பயணித்திருக்கிறேன். உண்மையிலேயே மனச்சாட்சியோடு இது போன்று கடநிலை காவலர்கள், காவல் உதவியாளர்கள், இந்த ஏட்டையா என்று சொல்லவர்கள்லாம் மனவிட்டு அந்த விசாரணை கைதிகளோடு பேசுவாங்க, அவங்களுடைய இன்ப துன்பத்தில் பங்கெடுத்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு எப்படியாவது அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று விக்ரம் பிரபு அவர்களுடைய அந்த கதை சார்ந்த அவருடைய நகர்வு எல்லாமே உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அதனால் இந்த படத்தை நான் பார்க்கின்ற போது உண்மையிலேயே நாம் வந்து ஒவ்வொரு தமிழர்களும் கண்டிப்பாக அதான் அந்த திரைக்கதை வந்து இவ்வளவு ஒரு நேர்த்தியாக, இவ்வளவு அழகாக, இப்படி வந்து மக்கள் மனங்களை வெல்லக்கூடிய, மக்கள் மனங்களில் ஆழமாக பதியக்கூடிய வகையில் இந்த கதையை திரு தமிழ் அவர்கள், அவர் இங்கே வந்திருக்காரான்னு தெரியல, வரல, அவர் படப்பிடிப்பில் இருக்கிறாரு. அவரையும் நான் இந்த நேரத்தில் மனதார பாராட்டுறேன். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு கதை. அந்த வகையில் இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி அவர்களுக்கும் அவர்தம் குழுவினருக்கும் இதில் நடித்த அத்தனை காவல்துறையிலையும் கனிவோடு பொதுமக்களை அணுகக்கூடிய, பொதுமக்களுடைய உணர்வுகளை புரிந்து அதற்கேற்றவாறு வாய்ப்புகளை வழங்கக்கூடிய, அவர் வந்து அந்த விலங்குகளை கைட்ட சொன்னதிலிருந்து, அவர்கள் இருவரை சந்திக்க வைத்ததிலிருந்து, நீதியரசர் அறைக்கு அனுப்பி அவர்களை விடுதலைக்கு நீங்கள் நீதியரசரை முறையிடுங்கள் என்று சொன்னதிலிருந்து, அதற்கு பிறகு அந்த நீதியரசர் மாற்றப்பட்ட அந்த செய்தியை தொலைபேசியிலாக சொல்வதிலிருந்து, இதையெல்லாம் பார்க்கின்ற போது உண்மையிலேயே காவல்துறையில் இருக்கின்றவர்களுக்கும் இதயம் இருக்கிறது என்பதை அவர்களும் பெருமை லட்சோப லட்ச தமிழ்நாட்டுடைய காவலர்களும் மனங்கள் குளிர்கின்ற மகிழ்ச்சி அடைகின்ற வகையிலும் இதை காட்சிப்படுத்தியிருக்கிறார். எந்த ஒரு பிரிதொரு சமுதாயத்தையோ சாதிகளையோ சமூகங்களையோ குற்றம் சாட்டாமல் மிக அற்புதமான ஒரு படைப்பை ஒரு படைத்திருக்கிற நம்முடைய இயக்குனர் அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும், இதுபோன்று சிறையில் நீண்ட நெடிய நாட்களாக வாழ்கின்ற சிறைவாசிகளின் விடுதலைக்காக களத்தில் நின்று தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக போராடுகிற ஒருவனாகவும், ஆந்திர சிறையில், கர்நாடக சிறையில், மைசூர் சிறைகளில் வாழ்கின்ற எண்ணற்ற நம் தமிழ் உரிமைகளை மீட்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டவன் என்கிற அடிப்படையிலும் ஒரு அற்புதமான படைப்பை தமிழ் சமூகத்திற்கு தந்திட்ட இயக்குனர் உள்ளிட்ட அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம். அனைத்து தாய் தமிழ்நாட்டு உறவுகளும் உலக தமிழ் உறவுகளும் கண்டிப்பாக இந்த படத்தை திரையரங்குகளுக்கு சென்று பார்த்து, இதுபோன்று எளிய குடும்பத்தில் பிறந்து எளிய பின்னணியில் இருந்து உருவாகி வருகின்ற நம்முடைய இயக்குனர் போன்ற, நம்முடைய தமிழ் போன்ற படைப்பாளிகளை இந்த சமூகம் கொண்டாட வேண்டும், பாராட்டி அங்கீகரிக்க வேண்டும். அதனால் திரையரங்குகளுக்கு சென்று இந்த படத்தை பாருங்கள் என்று வேண்டுகோள் வைத்து வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.